சென்னை பல்லாவரம் ரேடியல் சாலையில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வன்னியகுல சத்திரியர்களின் முதல் ஆன்மீக மாநாடு கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதியன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. இந்த வன்னியர் குல சத்திரியர்கள் ஆன்மீக மாநாடு பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார்.
நன்றி.
இந்த ஆன்மீக மாநாட்டில் சித்தர்கள், குருமார்கள், ஆன்மீக பெரியோர்கள், அடியார்கள், ஆன்மீக தலைவர்கள், இறையாளர்கள், அருளாளர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். வன்னியர் குல சத்திரியர்களின் முதல் ஆன்மீக மாநாட்டில் முதல் நிகழ்வாக உலக மக்கள் நலம் பெற வேண்டி ஸ்ரீ ஜம்பு மகாரிஷி சிறப்பு வேள்வி நடைபெற்றது. ஆன்மீக மாநாட்டில் இறையாளர்கள், அருளாளர்கள், சித்தர்கள், குருமார்கள், அடியார்கள், ஆன்மீக பெரியோர்கள், தலைவர்கள் ஆகியோர் ஆசியுரை வழங்கினர். இதில் ஸ்ரீ ஜம்பு மகாரிஷி பட திறப்பும் சுவாமி ஸ்ரீ ருத்ர வன்னியர் படத்திறப்பு நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ராஜரிஷி அர்த்தநாரீஸ்வர்மா நூல் வெளியீட்டு விழாவும் அருளாளர்கள் ஆசியுரையும் வன்னியகுல குருமார்கள் அடி ஆன்மீக மாநாட்டில் கலந்து கொண்ட வன்னியகுல குருமார்கள், ஆன்மீக பெரியோர்கள் அனைவருக்கும் பொன்னாடை, வெட்டிவேர் மாலை அணிவித்து நினைவு கேடயம் வழங்கப்பட்டது. அப்போது பேசிய முனைவர் சௌமியா அன்புமணி, வன்னியகுல சத்திரியர்களின் முன்னோர்களை பற்றி இளைய சமுதாயம் தெரிந்து கொள்ளவும், வலிமையான ஒரு சமுதாயம் அடிமைப்பட்டு ஏழ்மையான நிலையில் உள்ளது. அந்த சமுதாய மக்கள் முன்னேற அனைவருக்கும் உதவி செய்யக்கூடிய நல்ல நிலைமைக்கு எல்லோரும் உயர அனைவரிடமும் ஒற்றுமையை உணர்த்தவே இப்படிப்பட்ட மாநாடுகள் நடத்தப்படுகிறது என்றார்.
வன்னியகுல சத்திரியர்களின் முதல் ஆன்மீக மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல்லாவரத்தில் மிக சிறப்பாக துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்த மகளிரும் ஆன்மீக பெரியவர்களும் இன்று வந்து இதை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் குறிப்பாக ஆஹ் இந்த ஆதிக்குடி என்று சொல்லக்கூடிய தமிழ்குடியில பாத்தீங்கன்னா வலிமையான நிலத்தில் பிறந்த வன்னியகுல சத்திரியர்களை பற்றிய ஒரு ஆன்மீக மாநாடு இங்க நடந்திருக்கிறது. ஆனால் வலிமையான நிலைமையில் இருக்கிறார்களா என்பதுதான் இன்று கேள்விக்குறியாக இருப்பதால் இப்படிப்பட்ட மாநாடுகள் அவசியம். இளம் தலைமுறையினருக்கு நம்மளுடைய ஆஹ் நம்மளுடைய முன்னோர்களின் பெருமைகளை எடுத்து சொல்வதற்காகவும் பொருளாதாரத்திலும் கல்வியிலும் அரசியலிலும் வேலை வாய்ப்பிலும் பின்தங்கி இருக்கும் இந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவே இப்படிப்பட்ட மாநாடுகள் நடைபெறுகின்றன. எல்லோரையும் உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல நிலைமைக்கு எல்லோரும் வர வேண்டும் என்பதற்காக தான் இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யாரையும் தாழ்த்துவதற்காகவோ மற்றவர்களை மட்டமாக பேசுவதற்காகவோ இந்த மாநாடு நடத்தப்படவில்லை. எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டிய ஒரு நல்ல குணத்தை பெற்று நல்ல வலிமையான ஒரு நிலைமையை பெற வேண்டும் என்பதற்காக இந்த மாநாடு இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரையும் இங்கு வரவேற்று எல்லோரும் அன்பாக பழகி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல, வட நாட்டிலிருந்தும் வட மாநிலத்திலிருந்தும் மிகப்பெரிய ஆன்மீக பெரியோர்கள்லாம் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். இன்று பார்த்தீங்கன்னா காலையிலேயே தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பகுதிகளிலிருந்தும் அத்தனை பெண்களும் ஆஹ் அந்த சேர சோழ பாண்டிய பல்லவ குலத்தில் தோன்றிய வன்னிய மரபினர்லாம் வந்து இந்த மாநாட்டை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாட மாநாடு வந்து மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்களுக்கு ஒற்றுமையுடன் வாழ கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை, வேண்டுகோள். அது ஆன்மீக மாநாடு, வன்னியகுல சத்திரியர்கள் முதல் ஆன்மீக மாநாடு வெகு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று மனமாற எல்லோரும் வாழ்த்திக் கொண்டிருக்கிறோம். நன்றி.
இந்நிகழ்ச்சியில் நீதியின் குரல் நிறுவன தலைவர் சி. ஆர். பாஸ்கரன், திருவாரூர் சிவ நடராஜன் சுவாமிகள், வ. கு. ரங்கசாமி, பிச்சாவரம் ஜமீன் சுரப்ப சோழனாரின் வாரிசு ஐஸ்வர்யா அவர்கள், பசுமைத்தாயகம் மாநில துணைச் செயலாளர் ஐ. நா. கண்ணன், பா. ம. க. மாவட்ட செயலாளர்கள் வெங்கடேசன், நிர்மல்குமார், காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் ஏ. என். இ. தட்சிணாமூர்த்தி, மாவட்ட தலைவர் பச்சையப்பன் உட்பட ஆயிரக்கணக்கான வன்னியகுல சத்திரியர்கள் தங்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டனர். ஆன்மிக மாநாட்டில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவு சிறப்பாக வழங்கப்பட்டது.